அன்புறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை சந்திக்கிறாரு திமுக தலைவர் மு க ஸ்டாலின். எழுச்சி சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதே போல் அன்புமணி அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பிரேமலதா அவர்கள் எடுத்துட்டாலும் சரி, ரெண்டு பேருமே சுற்றுப்பயணங்கள் பொதுக்கூட்டங்களில் இருக்கிறாங்க. naamtamilar katchi ஒரு படி மேலே போய் வேட்பாளர்களையே அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் எட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இதுவரை அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க யார் யார் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒரு பெரிய மாவட்டம் மதுரை, ஒரு மிக முக்கியமான மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களுடைய தொடர்ச்சி திண்டுக்கல் மதுரையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அங்கிருந்து தான் தென் மாவட்டங்கள் ஆரம்பிக்கிறது. ஸோ ஒரு மிக முக்கியமான மாவட்டம் மதுரை. அதை பொறுத்த வரைக்கும் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மதுரை மாநகரை பொறுத்த வரைக்கும் மதுரை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மதுரை மத்திய தொகுதி, அதுக்கப்புறமாக மேலூர், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் மாநகரத்துக்கு உட்பட்டும், அதுக்கப்புறமாக அவுட்டர் சைடில் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், சோழவந்தான், உசிலம்பட்டி ஆகிய பத்து தொ சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் மதுரை. இதில் naamtamilarkatchiயை பொறுத்த வரைக்கும் எட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. திருமங்கலம், அதுக்கப்புறமாக உசிலம்பட்டி, இந்த ரெண்டு தொகுதிகளுக்கு தான் இன்னும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படலை. மற்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மதுரை கிழக்கு. மதுரை கிழக்கை பொறுத்த வரைக்கும் கி செல்வம் அப்படின்றவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து வழக்கறிஞர். அதே போல் மதுரை தெற்கு. மதுரை தெற்கை பொறுத்த வரைக்கும் கா அப்துல் வஹீரிம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அப்துல் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மதுரை தெற்கு. மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி. மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தெரியும், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு அங்கே ரெண்டு முறையும் காசு கொடுக்காமல் வெற்றி பெற்றவர். அங்கு naamtamilarkatchiயின் சார்பில் துர்கா குமாரசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். வழக்கறிஞர் அவங்க அவங்க தான் அங்கே வந்து போட்டியிடுறாங்க. அதே போல் மதுரை மேற்கு, அங்கே வந்து சே விஸ் விக்னேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் மதுரை வடக்கு. மதுரை வடக்கை பொறுத்த வரைக்கும் வி திருநாவுக்கரசு அவர்கள் போட்டியிடுகிறார். மதுரை மேலூர். மேலூரை பொறுத்த வரைக்கும் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கோட்டைக்குமார் என்ற ராமகுமார் அவர்கள் மதுரை மேலூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமங்கலம் தொகுதிக்கு இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. அதே போல் திருப்பரங்குன்றத்தில் முனைவர் சத்யாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார். திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் ராஜன் செல்லப்பா அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். மதுரை அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான நபர்கள் இருக்கிறாங்க. ஒன்று செல்லூர் ராஜு, இன்னொன்று ராஜன் செல்லப்பா, மூன்றாவதாக ஆர்பி உதயகுமார். ஒரு மிக முக்கியமான தொகுதி, அதிமுக செல்வாக்காக இருக்கக்கூடிய தொகுதி வந்து திருப்பரங்குன்றம். அங்கு யார் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனைவர் சத்யா தேவி. இவங்க யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை நாடாளுமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டாங்க. இப்போ மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் சோழவந்தான் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் நாகலட்சுமி திருமாறன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. திருமாறன் நாம் தமிழர் கட்சியினுடைய பாதுகாப்பு படை பாசறையில் இருக்கிறார். அவங்களுடைய மனைவி தான் நாகலட்சுமி திருமாறன். அவங்க தான் சோழவந்தான் தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் உசிலம்பட்டி தொகுதி பத்தாவது தொகுதி நாம் மதுரையை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதிக்கு இன்னும் வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்படலை. மதுரையை பொறுத்த வரைக்கும் நிறைய தொகுதிகள், அதாவது அதிமுக திமுக சமபலமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி இப்போ வந்து வணிக வரித்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் அங்கு செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். பிடிஆர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். மதுரை மாநகரை பொறுத்த வரைக்கும் கோ தளபதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், மாவட்ட செயலாளர். அவர் அங்கே வந்து வெயிட்டாக இருக்கிறார். அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் அங்கே மிக முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. அதே போல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்லூர் ராஜு அவர்கள், ராஜன் செல்லப்பா அவர்கள், அதுக்கப்புறமாக ஆர்பி உதயகுமார், இவங்க மூணு பேரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆல்ரெடி நான் குறிப்பிட்ட திமுகலையும் மூன்று முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதிமுக திமுக மதுரையை பொறுத்த வரைக்கும் சம அளவில் தான் இருக்கிறாங்க. மதுரை நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு தேர்தல்களில் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்று இருக்கிறார். ஸோ மதுரையை பொறுத்த வரைக்கும் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒரு மிக முக்கியமான மாவட்டம். மருதை அப்படின்றது தான் மதுரை அப்படின்னு ஆனது. மருதை மரங்கள் நிறைய இருந்த ஒரு காடாக அந்த பகுதி இருந்தது. அதனால தான் அது மருதை அப்படின்னு அழைக்கப்பட்டது. அது பிற்காலத்தில் ஊர் பேராக மருவி இன்று வந்து மதுரை அப்படின்னு அழைக்கப்படுது. மதுரை மாநகரை பொறுத்த வரைக்குமே அஞ்சு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒரு மிக முக்கியமான தொகுதிகள். அதில் பிடிஆர் ஒரு மிக முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுவார். இதில் ஃபஸ்ட்டு வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு வந்து இப்போ வந்து ஐடி மினிஸ்டராக இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ எட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு தொகுதிகள் திருமங்கலத்துக்கும் உசிலம்பட்டிக்கும். திருமங்கலம் ஒரு மிக முக்கியமான தொகுதி. ஆர்பி உதயகுமார் அங்கே வந்து இருக்கிறார். சேடப்பட்டு முத்தையா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் கேண்டிடேட்டாக இருப்பார். ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஆர்பி உதயகுமார் அவர்கள் கேண்டிடேட்டாக இருப்பார். முன்னாள் வந்து முன்னாள் அமைச்சர், இப்போ அங்கே அதிமுகவில் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஏடிஎம்கேவினுடைய சட்டமன்ற பேரவை துணைத் தலைவராகவும் இருக்கிறார். முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் அவர். கடந்த ரெண்டு முறையாக அவர் தான் திருமங்கலத்தில் ஜெயிச்சுக்கிட்டும் வர்றாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் சேடப்பட்டி முத்தையா மாவட்ட செயலாளர், அவர் தான் கடந்த முறை அங்கே போட்டியிட்டார். அவர் தோல்வியை தழுவினார். அவர் தான் இந்த வாட்டியும் கேண்டிடேட்டாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் திருமங்கலம் தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. அதே போல் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கும் வேட்பாளர் வந்து அறிவிக்கப்படலை. ஸோ இந்த எட்டு சட்டமன்ற வேட்பாளர்கள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த தொகுதிகளில் இருந்தீங்க அப்படின்னா இந்த தொகுதிகளில் இந்த கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.